மாயா சீனு சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சார் வந்து ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. அவங்க அப்பா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரிலமா, எது வேணால் நடக்கலாம், நம்ம தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக வந்து பேசணும். நிச்சயம் மாயா வந்து எந்த முடிவு எடுப்பான்னு தெரியல. கிஷோர் வேறு ஆதாரத்தை எதுவும் வந்து காட்டிட்டாங்கன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. பஞ்சாயத்தில் ஒரு பக்கம் மாயாலேருந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து நிற்கிறாங்க. மாயா ஒரு வேளை ஆமான்னு சொல்லிட்டா அண்ணனுக்கு சவுக்கடி விழுந்துருமே அண்ணி அப்படின்னு சொல்லும்போது மாயா என்ன முடிவெடுப்பான்னு தெரிலங்கிற மாதிரி ஜானகிலேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. பஞ்சாயத்து வந்து கூட ஆரம்பிச்சிருது. அந்த இடத்துல புவனேஸ்வரியும் வந்துடுறாங்க, அவங்க அண்ணனும் வந்துடுறாங்க. அவங்க அண்ணன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மாயாவெல்லாம் நம்பவே முடியாது, அவள் ஏதாவது கேடித்தனமாக யோசிச்சு வச்சிருந்தாலும் வச்சிருப்பா, ஏன்னா ஏகப்பட்ட வாட்டி வந்து சமாளிச்சிருக்கல. ஆமாண்ணே நீ சொன்னதெல்லாம் வந்து ஓகே தான், ஆனால் நம்ம பஞ்சாயத்தை பொறுத்தளவு ஒன்று ஆமான்னு சொல்லணும், இன்னும் இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ரெண்டுத்துக்கு பொதுவாலாம் எதுவுமே பேசி முடிவெடுக்க முடியாதுல்ல. அதுக்காக தான் நானும் இங்கே ஆர்வமாக இருக்கேன். ஒருவேளை கிஷோரை வந்து மாட்டி விட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரிலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் வந்து மாயா வந்து யோசிச்சாலும் யோசிப்பா, ஏன்னா ரகுராம்காக காதலே தூக்கி போட்டால. சரிண்ணே பஞ்சாயத்தில் நிச்சயம் ட்விஸ்ட் இருக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த பஞ்சாயத்து எதுக்காக நடக்குது, ஏன் நடக்குதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் ரகுராம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மாயா சொல்லுமா, நீ சீனுவை வந்து காதலிச்சது உண்மையா பொய்யா, எல்லாருக்கும் வந்து தெரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லும்போது சில பேர் வந்து பயமுறுத்தி கூட இருக்கலாம், அதனால தான் என் பொண்ணு வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லாமல் இருக்கா. அப்பா பொய் சொல்ல மாட்டேன்னு எல்லாருக்கும் வந்து இன்னொரு வாட்டி நிரூபிச்சு காட்டு. நீ சீனுவை கல்யாணம் பண்ணு பண்ணாமல் போ, ஆனால் என் கௌரவத்தை நீ காப்பாற்றுவேன்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை நீ வந்து பொய் சொல்லிட்டேன்னு வச்சுக்க என் மாயா, அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? எனக்கு 10 சவுக்கடி வந்து கொடுப்பாங்க, இது அம்மா சொல்லியிருக்காங்க. நீ என் கௌரவத்தை காப்பாற்ற போறியா, இல்லாட்டி உன் கையால் என்ன அடிக்க போறியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொன்று, என் பொண்ணு தான் என்னை அடிக்கணும், என் பொண்ணு பொய் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்ல முடியாமல் வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அந்த இடத்துல கிஷோரை நினச்சி நம்ம மாயா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இப்படியே இருந்தால் என்னம்மா, ஏதாவது ஒரு பக்கத்தில் முடிவு தான் எடுக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து மாசம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஊர் மக்கள்லேருந்து கொஞ்ச நேரம் இருங்க, அவளுக்கான டைமிங் வந்து கொடுப்போம். சீனு நீயாவது சொல்லு, மாயாவால் சொல்ல முடியல, ஏன்னா உண்மையை சொன்னால் பொண்ணுங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஒன்று அப்பா அடி வாங்குற மாதிரி இருக்கும், இல்லை பெரியப்பா அடி வாங்குற மாதிரி இருக்கும். அதனால தான் மாயாவால் எதுவும் சொல்ல முடியல போல இருக்குது. கண்டிப்பாக சீனு நீ சொல்லலாம்ல. எப்படிங்க என்னால் சொல்ல முடியும், ஏதோ ஒரு லாபம் இருக்குது ஒரு பக்கம் இருக்குன்னா சொல்லலாம், ஆனால் ரெண்டு பேருக்கும் வந்து நான் சொல்கிறதுனால பாதிப்பு வரும்னா எப்படிங்க இதெல்லாம் சொல்ல முடியும்? என்னங்க சொல்லி வச்ச மாதிரி சீனுவும் மாயா இப்படியே சொல்லிகிட்டே இருந்தா என்ன அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி நான் ஒரு முடிவுக்கு வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் பேசுகிறாங்க. கிஷோர் சொன்னதுதான் கரெக்டுன்னு இதுலேருந்தே தெரியுது, அதனால தான் வந்து அவங்க இப்படிலாம் மழுப்புறாங்கன்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வந்து வராங்க. மாயா நீ முடிவெடுக்கணும், இல்லை நாங்கள் முடிவெடுக்கணும், எது வசதியாக இருக்கும் நீயே யோசிச்சு சொல்லு, உனக்கு இன்னும் 2 நிமிஷம் தான் அவகாசம் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறதுனே தெரில. சரிங்க நான் என் முடிவை வந்து சொல்லான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
சாருக்கு க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. ரொம்ப பட்டமாக இருக்காங்க அந்த இடத்துல. நான் சொல்கிறதெல்லாம் முதல்ல கேளுங்க, அதுக்கப்புறம் என் முடிவை வந்து சொல்கிறேன். சரிப்பா சொல்லுமா. இப்போ ஒரு போட்டின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏகப்பட்ட புராண காலத்திலேயே நான் கதையெல்லாம் வந்து படிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க ஒருத்தவங்க சண்டை போடுறப்ப இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இருக்குது, 50% வந்து எடுத்துப்பாங்கன்னு. அப்படி எடுத்துக்கிறப்ப நிச்சயம் அந்த போட்டியில் வந்து நம்மளால் ஜெயிக்கவே முடியாது. அதனால தான் அந்த புராண காலத்து கதையிலேயே வந்து ஒருத்தவங்க இது மாதிரி பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்து வந்துச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற ஒரு முடிவுனால ரெண்டு பேருக்குமே வந்து அவங்கவுங்க பிரிவில் வந்து 10 சவுக்கடி வந்து கிடைக்கும்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நான் இந்த வாட்டி என்னோட கருத்துக்களை சொல்லி எனக்கு மனசுக்கு நெருக்கமாக இருக்கிற ரெண்டு பேரையும் வந்து காயப்படுத்த விரும்பலை. இதுவும் நியாயப்படி தர்மப்படி தான் நான் நடந்துக்கிறேன். ஏன் பிரச்சனை என்னோடையே போட்டோம். நான் இப்போ சீனுவை லவ் பண்ணியிருக்கேன், லவ் பண்ணல, அதெல்லாம் இப்போதைக்கு பேசாதீங்க. இப்போதைக்கு நான் ஏதாவது ஒரு முடிவு சொன்னேன்னா எங்கள் அப்பாவுக்கும் பாதிப்பு வரும், இல்லாட்டி எங்கள் பெரியப்பாவுக்கும் பாதிப்பு வரும். ரெண்டு பேருக்குமே பாதிப்பே இல்லாத அளவுக்கு என்னால் முடிவு எடுக்க முடியும்னா கண்டிப்பாக அந்த 10 சவுக்கடி எனக்கு தாங்க. நான் தானே சொல்ல மாட்டேன்னு அந்த 10 சவுக்கடியை வந்து நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி மாயா வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க. அம்மாடி, இது மாதிரி ஒருத்தவங்களை பேசி நான் பார்த்ததே இல்லைம்மா, சூப்பராக பேசியிருக்கேம்மான்னு சொல்லி ஊர் மக்கள்லேருந்து எல்லாரும் வந்து செமையாக வந்து கை தட்டுறாங்க. ரகுராமுக்கு சந்தோஷம் தாங்கலை. நான் இருந்திருந்தா கூட இப்படியெல்லாம் முடிவு எடுத்திருக்க மாட்டேன். புவனேஸ்வரிக்கு அசிங்கமாக போயிடுச்சு. மாயாவுக்கு ஒன்றுமே தெரியாது, புத்திசாலித்தனமாக பேசுவா, எல்லாம் ஓகே தான். ஆனால் இப்படியெல்லாம் ஒரு ஸ்டோரி சொல்லி எல்லாரையும் வந்து ஆச்சரியப்படுத்தி 10 சௌகரியை நான் வாங்கிக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியாக இருக்கட்டும், இந்த பக்கம் நம்ம மகாலிங்கமாக இருக்கட்டும், ஏய் மாயாவெல்லாம் கிட்ட நெருங்க கூட முடியாது அவளோட புத்திசாலித்தனத்தினால. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, சீனு உனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியும் போச்சு, நிச்சயம் நீ மாயா கழுத்துலலாம் தாலி கட்ட வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் அவள் கடைசி வரைக்கும் ஒத்துக்க மாட்டாடா, இப்போ வந்து நீ அண்டர் பல்ட்டி அடித்து உண்மைன்னு சொல்ல முடியாது, பொய்ன்னு சொல்ல முடியாது, அது மாதிரி ஒரு நிலைமைக்கு மாயா வந்து சூப்பராக வந்து ப்ளே பண்ணிட்டா. இதை நினச்சி பத்மா பார்வதியிலேருந்து எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். உனக்கு ஏமா 10 சவுக்கடி வந்து தரணும், நான் உனக்கு இப்போ ஒரு முடிவு வந்து சொல்கிறேன்னு ரகுராம் வந்து சொல்கிறாங்க. அந்த மாலையை எடுத்துட்டு வாங்க, இது மாதிரி புத்திசாலித்தனமாக முடிவெடுத்ததுக்கு நான் மனசார வந்து பாராட்டுறேம்மா. நானும் வந்து கோவப்பட்டு இது மாதிரி பொய்யா இருந்துட்டா இவனுக்கு 10 சவுக்கடின்னு சொன்னேன், ஆனால் அவன் பொண்ணு மேலே வச்சிருக்கிற பாசத்தினால தான் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மாலை வந்து போட்டுட்டாங்க. அந்த இடத்துல பஞ்சாயத்து வந்து முடிஞ்சிருச்சு. மாயா வந்து கௌரவப்படுத்தியிருக்காங்க ஊர் மக்கள்லேருந்து எல்லாரும். வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி வந்து ரொம்ப அசிங்கப்பட்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. என்னம்மா அது, அவங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி கோயிலில் அவங்க ரெண்டு பேரும் மாட்டி விடலான்னு சொல்லி ஒரு திட்டத்தை போட்டோம், அதுவும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. இங்கே வந்து கிஷோரை ஏற்றி விட்டு பேசலான்னு பார்த்தா இதுவும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. மாயா இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்காதுன்னு அது மட்டும் தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னு புவனேஸ்வரி வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல.